iVins Tamil இணையதளம் நடாத்துகின்ற தரம் 5 மாணவர்களுக்கான புலமை பரிசில் செயலமர்வினை வருடா வருடம் நடாத்தி கொண்டு வருகின்ற இந்த இணையதளத்தினோடு தொடர்புடைய அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு, அன்பழகன் ஆசிரியர் ஞாபகார்த்தமாக தொடர்ச்சியாக இந்த இணையதளம் ஊடாக இந்த செயலமர்வு நடைபெற்று வருவது ஒரு சிறப்பான அம்சம். உங்கள் அனைவருக்கும் தெரியும் அன்பழகன் ஆசிரியர் எவ்வளவு தூரம் இந்த தரமைந்து புலமை பரிசிலோடு தொடர்பு விட்ட விடயங்களில் முன்னின்று பணியாற்றியவர் என்று. அவர் ஒரு இளம் வயதிலே மிக பெரும் புகழை அடைந்த ஒருவர். கிட்டத்தட்ட இன்றைய ஆசிரியர்கள் புலமை பரிசில் செயலமர்வுகளில் அல்லது வகுப்புகளில் ஈடுபட்டிருக்கிற ஆசிரியர்களுக்கு ஒரு முன்னுதாரணமாகவும் முன்னோடியாகவும் திகழ்ந்தவர் அன்பழகன் ஆசிரியர் அவர்கள். எனவே அவருடைய ஞாபகார்த்தமாக இந்த செயலமர்வு நடாத்தப்பட்டு வருகின்றது ஒரு சிறப்பம்சம். அந்த வகையிலே இந்த செயலமர்விலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற ஆசிரியர்கள் அனைவருமே 100% இலவசமாகவே இந்த செயலமர்வை நடாத்தி வருகின்றனர் என்பதும் ஒரு சிறப்பம்சமாகும். அந்த வகையில் இன்றைய செயலமர்வை முல்லைத்தீவு மாவட்டத்தில் ஆசிரியராக பணியாற்றும் மதுரூபன் ஆசிரியர் அவர்கள் ஆற்ற உள்ளார். அவருக்கும் எனது வாழ்த்துக்களை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் இந்த செயலமர்விலே கலந்து கொள்கின்ற மாணவர்கள், அவர்களோடு துணையாக இருக்கின்ற பெற்றார்கள் அனைவர்களுக்கும் உங்களுடைய ஆசைகள் எண்ணங்கள் நிறைவேற வேண்டும் என்று நான் வாழ்த்துவதோடு, நீங்கள் இந்த செயற்பாட்டில் இணைந்து கொள்வதற்காக என்னுடைய நன்றியையும் தெரிவிப்பதோடு, தரமைந்து புலமைப்பரிசில் பரீட்சை ஒரு மாணவர்களுக்கு ஒரு பாரமான விடயம் என்ற ஒரு கருத்து இருந்தாலும், மாணவர்களுக்கு சிறு வயதிலே எவ்வளவு விடயங்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரியாக இருக்கும், எவ்வளவு தூரம் அவர்கள் தங்களுடைய இயலளவை அதிகரிக்க முடியும் என்பதற்கும் இந்த பரீட்சை ஒரு சான்று. அந்த வகையிலே பெற்றார்கள் இந்த பரீட்சைக்கு கொடுக்கின்ற முக்கியத்துவம் அளப்பெரியது. எனவே இன்றைய தினம் இந்த செயலமர்வில் இணைந்து கொண்டிருக்கின்ற அனைவரும் நல்ல பயன்பெற வேண்டும். அந்த ஆசிரியருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.